We know the Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம இன்று மாலை என்ன பார்க்க போறோம்னா, சைனா இந்தியாவுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு த்ரெட் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். பிரம்மபுத்ரா நதி என்ன ஆக போகுது அப்படிங்கிறது ஒரு $1 மில்லியன் கொஸ்டினாக இருக்கு. அந்த செய்திகளாக தான் நம்ம தொடர்ந்து இன்னைக்கு பார்க்க. என்ன நண்பர்களே, வழக்கமாக புத்தகம் வாங்க கோரிக்கை வைப்பேன். இன்னைக்கு அதுக்கு பதிலாக புதுசாக வேற ஏதோ பேசுகிறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லை. புத்தக கண்காட்சி நடந்து கொண்டு இருக்கிறது. புத்தக கண்காட்சியில் நுழைவு வாயில் 7வது வாயில் வஉசி பாதை அப்படின்னு போட்டிருக்கோம். அதில் உள்ளே வந்தீங்கன்னா கொஞ்சம் பின்னாடி வந்தீங்கன்னா F10D அப்படின்னு போட்டிருக்க ஸ்டாலில் நம்ம தமிழ் நூல் மன்றத்தை ஸ்டால் இருக்குது. அங்கே வந்து நீங்கள் புத்தகம் வாங்கலாம். தினமும் மாலை 7 மணிக்கு நான் அங்கே வந்துடுவேன். ஸோ என்னை நேரில் சந்திக்க வேண்டும் என்று விரும்பினால் கூட நீங்கள் நேராக வாங்க, நேராக சந்திப்போம், உரையாடுவோம், பேசுவோம். சரியா? உங்களை எல்லாம் புத்தக கண்காட்சியில் சந்திப்பதற்கு ஆவலுடன் காத்திருக்கிறேன். இந்த பிரம்மபுத்திரா நதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இமயமலையில தொடங்கி அது சைனா வழியா போய் திபேத் வழியா போய் அப்புறமா இந்தியாவுக்குள்ள வருது. இப்படிதான் அது ரொம்ப பெரிய நதி, பல ஊருக்கு போயிட்டு வருது. நாம் அதை பிரம்மபுத்திரான்னு சொல்றோம். சைனால அவங்க யாங்ஸோ அப்படின்னு தான் அதுக்கு ஏதோ ஒரு பேர் வச்சிருக்காங்க. இப்போ பிரம்மபுத்திரால சைனா வந்து ஒரு மிகப்பெரிய அணையை கட்ட போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே அவங்க கட்டியிருக்க 3 கார்ஜஸ் டேம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து சைனாவோட நடு பகுதியில தான் இருக்கு. அதுதான் உலகத்திலேயே மிகப்பெரிய அணை. அந்த அணையின் சைஸால என்ன ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி நாசா சொல்றாங்க அப்படின்னா 0.06 செகண்ட் பூமியோட வேகம் குறைஞ்சிருக்கு அப்படின்றாங்க. 0.06னாலும் அது ஒரு நம்பர் தானே. 0.06 செகண்ட்ஸ் வந்து பூமியோட அந்த சுழற்சியின் வேகம் வந்து குறைஞ்சிருக்கு. அந்த டேம் வந்து அவ்வளோ பெரிய டேமா இருக்கு அப்படின்றாங்க. இப்போ அதை விட ஒரு பெரிய டேமை பிரம்மபுத்திரால கட்ட போறோம் அப்படின்னு பெய்ஜிங்ல இருந்து 2-3 நாளைக்கு முன்னாடி செய்தி வந்திருக்கு. வந்தவுடன் நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து எங்களோட இன்ட்ரெஸ்டை பாதிக்கக்கூடாது, அதற்கு அப்படி ஏதோ பாதிப்பு வந்ததுன்னா கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரம்மபுத்திராவை பொறுத்தவரை என்ன ஒரு இதுன்னா, அது நீளமான நதி மட்டுமல்ல, கங்கையை விட ரொம்ப நீளமான நதி. அதில் வரக்கூடிய தண்ணியின் அளவும் ரொம்ப ஜாஸ்தி. சரிங்களா? அந்த மாதிரி ஒரு அணை, அந்த மாதிரி ஒரு நதியில போய் அணையை கட்டுவது பெரிய சிக்கலை தான் உருவாக்கும். ஏன்னா திபேத்துன்னு ஒரு தனி நாடு தான்னாலும் அது கிட்டத்தட்ட சைனாவோட கண்ட்ரோல்ல இருக்கிற மாதிரி தான் இருக்குன்னு வைங்களேன். அப்போ சைனா, திபேட்டு, நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அருணாச்சல் பிரதேஷ், அசாம் ஆகிய இரண்டு மாநிலங்கள் வழியாக தான் அந்த நதி போகுது. அந்த பகுதிகளெல்லாம் என்ன ஆகும், இவங்க டேமை கட்டிட்டாங்கன்னா தண்ணி வராது. ஏற்கனவே நம்ம காவிரியில பார்த்துக்கிட்டு இருக்கோம் என்ன பிரச்சனைன்னு. தண்ணி வராமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. மிகப்பெரிய அளவில் வெள்ளம் வருவதற்கும் பாதிப்பு இருக்கு. திடீர்னு தண்ணி கிண்ணி திறந்து விட்டாங்கன்னா மொத்தமாக வெள்ளம் மாதிரி வந்து அடிச்சு போனாலும் போதும். அப்போ இங்கே அசாம்லேயும் அருணாச்சல் பிரதேசத்துலேயும், அருணாச்சல் பிரதேசத்தில் ஏற்கனவே பல இடங்கள்ல வந்து சைனாக்காரன் வீடே கட்டிட்டான் அப்படின்னு ஏற்கனவே செய்திகள்லாம் வருது. அப்போ நமது ஜி வந்து என்ன பண்ண போறாரு, 56 இன்ச் மார்பா, 58ன்னு நினைச்சிட்டேன், 56 இன்ச் மார்புகளை வைத்துக்கொண்டு நான் இதை எதிர்கொள்வேன் அப்படின்னு சொல்ல போறாரா, இல்லை சைனா கிட்ட வழக்கம் போல இவர் பாட்டுக்கு கம்முன்னு இருக்க போறாரா அப்படிங்கிறது ஒரு முக்கிய கேள்வி. இப்போ சம்பந்தம் இல்லை. ஏன்னா இது வந்து என்னன்னா, சைனாவுக்கு என்ன யோசனைன்னா, இதை வந்து ஒரு பெரிய ஹைட்ரோ பவர் ப்ராஜெக்டாக மாற்றணும் அப்படிங்கிறது. எந்த டேம் கட்டினாலும் அது ஹைட்ரோ பவர் ப்ராஜெக்ட் தான் முதல் வேலை. ரெண்டாவது தான் வந்து அதில் சேமித்து வைக்கும் தண்ணீரை பயன்படுத்தி விவசாயத்துக்கு கொண்டு போகிறது. ஒரு டேம்னாலே முதல் அதோட நேரடி பயன்பாடு என்னவா இருக்கும், ஹைட்ரோ பவர் ஜென்ரேஷன் தான். அந்த அந்த அணையின் தண்ணீரோட வேகத்தை பயன்படுத்தி டர்பைன் மூலமாக மின்சாரம் தயாரித்தல். அப்போ சைனா வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு மின்சார தயாரிப்பை அந்த இடத்துல முன்னெடுக்கிறாங்கன்னா என்ன நடக்கும்? ஏற்கனவே பங்களாதேஷ்க்கு நமக்கு இருந்த அந்த எலக்ட்ரிசிட்டி அக்ரிமெண்ட் எல்லாம் கேன்சல் ஆயிடுச்சு. அப்போ இந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்கும் சின்ன சின்ன நாடுகள் எல்லாத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு இடத்துக்கு சைனா வந்துடும். வர்றது மட்டும் இல்லை, அங்கே இருக்கிற தயாரிக்கக்கூடிய மின்சாரம் வந்து சைனாவோட தேவைகளை போல கிட்டத்தட்ட 5 மடங்கு அதிகம் அப்படின்றாங்க. அதாவது சைனாக்கு என்ன மின்சாரம் தேவையோ அதை போல 5 மடங்கு அதிகமாக அதில் மின்சாரம் உற்பத்தி ஆகும் அப்படின்றாங்க. அப்போ நாமளே சைனாட்ட தான் கரண்ட் கேட்டு கையேந்த வேண்டிய சூழல் வருமா அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை. ரெண்டாவது, அந்த பகுதி வந்து ஒரு சைஸ்மிக் ஜோன் அப்படின்னு சொல்றாங்க. சைஸ்மிக் ஜோன் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அடிக்கடி நிலநடுக்கம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ள ஒரு பகுதி. ஒரு நிலநடுக்கம் ஏற்பட வாய்ப்புள்ள ஒரு பகுதியில ஒரு அணையை கட்டினா அந்த அணை உடஞ்சா என்ன ஆகும்? அது ஒரு மிகப்பெரிய கேள்வியா இல்லையா? அதாவது சாதாரணமான இடத்துல ஒரு நிலநடுக்கம் வந்ததுன்னா கூட பாதிப்புகள் வந்து ஓரளவு கம்மியாக தான் இருக்கும். ஆனால் அந்த நிலநடுக்கமே ஒரு அணையில் வந்ததுன்னா என்ன ஆகும்? அணை உடஞ்சி மொத்தமாக ஊரே அழிஞ்சு போயிடும். அப்போ இப்பேற்பட்ட ரிஸ்க் எடுக்கக்கூடிய ஒரு வேலையை சைனா ஏன் செய்யுது?
முதல் விஷயம் அது ஒரு சைஸ்மிக் ஜோனு. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த நதி வந்து சாதாரண நதியில் அது ஒரு காட்டாறு மாதிரி ஓடக்கூடிய நதி. இப்போ கங்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அமைதியாக ஓடக்கூடிய ஒரு நதி. இது வந்து பிரம்மபுத்திரா அந்த மாதிரி கிடையாது. பிரம்மபுத்திரா வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஆக்ரோஷமாக பாயக்கூடிய ஒரு நதி. அது நதியை கட்டுப்படுத்தி நீங்கள் வச்சீங்கன்னா தண்ணியோட வரத்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? வின்டர் சீசனில் அதில் தண்ணியோட அளவு குறைஞ்சு போயிடும். என்ன சார் வழக்கமாக வின்டரில் தானே சார் தண்ணி நிறைய வரும் அப்படின்ட்டு அப்படி சொல்லுவாங்க, நீங்கள் என்ன அளவு குறைஞ்சு போகுன்றீங்க அப்படின்றீங்களா? அது இமயமலை இல்லை, இமயமலையில் பனி உருகாது. அப்போ பனி உருகாத காலத்தில் தண்ணியோட வரத்து வந்து குறைஞ்சிரும். அந்த மாதிரி வின்டர் சீசனில் தண்ணி குறைஞ்சதுன்னா இங்கே டேமை வச்சு அடைச்சிட்டாங்கன்னா நம்ம அருணாச்சல் பிரதேசம், அசாம் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் ஜீவாதாரமே அந்த நதி தான். அப்போ அந்த நதியில் தண்ணி இல்லாமல் என்ன பண்ணுவாங்க? ஏற்கனவே நார்மலான டைம்லேயே வந்து நமக்கு அந்த பகுதிகளில் தண்ணி அதிகமாக வரதில்லை. இப்போ இந்த டேமையும் வச்சுட்டாங்கன்னா ஃபுல்லாக ட்ராட் ஆகிடும். வின்டர் சீசன்னா அருணாச்சல் பிரதேஷ், அசாம் ரெண்டு பகுதியிலும் தண்ணீரே இல்லை அப்படின்ற ஒரு சூழலுக்கு தள்ளப்படும். அப்போ இந்த மாதிரி எத்தனை சிக்கல் இருக்குன்னு பாருங்க. ஒன்று சைஸ்மிக் ஜோன், நிலநடுக்கம் வரக்கூடிய பகுதி. ரெண்டாவது அது ஒரு காட்டாறு. காட்டாற்றை மறைத்து வெள்ளம் அணை கட்டுறதுன்றது ஒரு மிகப்பெரிய சவாலான ஒரு வேலை. அப்படி கட்டினா அந்த நதியோட வேகம் வந்து குறையும், அது உண்மை. ஆனால் அதன் மூலமாக வேறு சில ஈகோ சிஸ்டம்லாம் பாதிக்கப்படும். அதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த மிருகங்கள்லேருந்து செடி கொடிகள்லேருந்து எல்லாமே பாதிக்கப்படும். விவசாயம் பாதிக்கப்படும். அசாம்லாம் வந்து அசாம்லலாம் வேறு தொழிலே கிடையாது. சரியா? அசாம்லலாம் தொழிலே கிடையாது. தொழில்னா வெறும் விவசாயம் மட்டும்தான். அதுவும் அந்த டீ எஸ்டேட் அந்த மாதிரி விஷயங்கள் தான் அங்கே நிறைய இருக்கும். அப்போ இந்த தண்ணீரை வந்து முழுமையான ஒரு ஜீவாதாரமாக இருக்கக்கூடிய நதியை இப்படி சைனா மறித்து கட்டுவது என்பது எப்படி பார்க்கறதுன்னே தெரில. ரொம்ப கஷ்டமான ஒரு செய்தி தான். ஆனால் இதற்காக இந்தியா எப்படி ரியாக்ட் பண்ண போகுதுன்னு தெரியல. நமக்கு தெரிஞ்ச ஜியோட அதிகபட்ச ரியாக்ஷனே வந்து மன்னிப்பு கேட்பார், இல்லைன்னா மன் கி பாத்தில் பேசுவார். வேற அதை தாண்டி அவர் இதுவரை எதுவுமே செஞ்சதில்லை. அப்படி இருக்கும்போது இது வந்து ரொம்ப ரொம்ப சீரியஸான ஒரு இஷ்யூவாக இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த இஷ்யூவை எப்படி இந்தியா கையாள போகுது அப்படிங்கிறது தான் நமக்கு பெரிய குழப்பமா இருக்கு. பெய்ஜிங்கை பொறுத்தவரை அவங்க வந்து இதெல்லாம் கவலையப்படல. அவங்க இதுவரை கட்டின எல்லாமே இருக்கிறதுலே பெருசு பெருசாக தான் கட்டி வச்சிருக்காங்கன்னு வைங்களேன். முதல்ல செவுரு கட்டினப்போ கூட the great wall of China தான் கட்டினாங்க. அது மாதிரி இப்போ கிரேட்டஸ்ட் டேம் அப்படின்னு சொல்லி ப்ராஜெக்டை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. விரைவில் அவன் வேலையை ஆரம்பிச்சிருவான். நாம வழக்கம் போல வேடிக்கை தான் பார்க்க போகிறோமா? வடகிழக்கு மாநிலங்கள் என்ன நடக்க ஆக போகுது அப்படிங்கிறதும் ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. இதை குறித்த உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.